ஹலோ கைஸ், எல்லாருமே நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இது நான் உங்கள் Rakesh. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, once உங்களுக்கு H one B lottery select ஆனோடனே அதுக்கப்புறம் என்னென்ன ப்ராசஸ், என்னென்ன ஸ்டெப்ஸ் நீங்கள் ஃபாலோ பண்ணணும், அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது ஜஸ்ட் ஒரு ஓவர் வியூ வீடியோ தான். நான் என்னோட நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து டீட்டெயில் லிஸ்ட் ஆஃப் டாக்குமெண்ட்ஸ் நீங்கள் என்னென்ன சப்மிட் பண்ணணும் ஃப்ரம் the scratch, அதை பற்றி ஒரு டீட்டெயில்டாக நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Before getting into the video, நான் ரீசெண்டாக வந்து ஒரு யூனிக் கிரெடிட் கார்டு பார்த்தேன். ஸோ இந்தியாவிலேருந்து யூஎஸ்க்கு ஃபஸ்ட் டைம் வரவங்களுக்கு வந்து மிக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதை பற்றி நான் ஒரு குயிக் வீடியோ பார்க்கலாம்.
No S S N, no credit score. Zolve solves a problem for you all. இந்தியாவிலேருந்து கிளம்புறதுக்கு முன்னாடியே யூஎஸ் கிரெடிட் கார்டு அப்ளை பண்ணலாம்னு சொன்னால் நம்புவீங்களா? Yes, you can do. உங்களோட Passport, உங்களோட PAN கார்டை வச்சு இந்தியாவிலேருந்தே அப்ளை பண்ணலாம். ஃப்ரம் the day one நீங்கள் வந்து யூஎஸில் ரீச் ஆகும்போதுலேருந்து அது ஆக்டிவேட் ஆகிடும். So you can start building up your credit score. சில ஆஃபீஸ் வந்து நமக்கு இனிஷியல் அட்வான்ஸ் கொடுப்பாங்க, சிலர் கொடுக்க மாட்டாங்க. நமக்கு பார்த்தீங்கன்னா க்ராசரிஸ் ஆகட்டும், ரெண்ட் ஆகட்டும், இபி ஆகட்டும், ஃபுட் ஆகட்டும், ஹெல்த் இன்சூரன்ஸ் ஆகட்டும், ரெண்டல் இன்சூரன்ஸ் ஆகட்டும், ஆட்டோ லோன் ஆகட்டும், இப்போ சொன்ன விஷயங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த கிரெடிட் கார்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்தியாவிலேருந்து ஃபர்ஸ்ட் டைம் வரவங்களுக்கு, which helps to build their credit score. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அவங்க ஃபைவ் பர்சன்டேஜ் கேஷ் பேக்குமே தராங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நோ செக்யூரிட்டி டெபாசிட்ஸும் வாங்குறாங்க. So definitely it will be useful for all. Try பண்ணி பாருங்கள். லிங்க்கு கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் போய் பாருங்கள்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட் உங்களுக்கு வந்து H one B lottery வந்து அப்ரூவ் ஆனதுக்கப்புறம் நீங்கள் வந்து நெக்ஸ்ட் ஸ்டெப் வந்து என்ன பண்ண வேண்டியது இருக்குன்னா, லிஸ்ட் ஆஃப் டாக்குமெண்ட்ஸ் வந்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த லிஸ்ட் ஆஃப் டாக்குமெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விதமான டாக்குமெண்ட்ஸ், ரைட் ஃப்ரம் உங்களோட எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன்லேருந்து, ரைட் ஃப்ரம் your experience சர்டிஃபிகேட்லேருந்து, so அது மட்டும் இல்லாமல் seventeen A, seventeen B இந்த மாதிரி நிறைய டாக்குமெண்ட்ஸ் இருக்குது. ஸோ அது வந்து ஆல்மோஸ்ட் ஒரு seventeen sets of documents. அதை பற்றி ஒரு டீட்டெயில் வீடியோ நான் நெக்ஸ்ட்டில் ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ டீட்டெயில் வீடியோ வந்து கூடிய சீக்கிரத்தில் நீங்கள் பார்க்கலாம். இது வந்து ஜஸ்ட் ஒரு குயிக் ஓவர் வியூ வீடியோ மாதிரி பண்ணியிருக்கேன். உங்களுக்கு once H one B lottery select ஆனதுக்கப்புறம் என்னென்ன ப்ராசஸ் நடக்கும் அதை பற்றின வீடியோ தான். once உங்களுக்கு H one B lottery select ஆனதுக்கப்புறம் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து ஃபைல் பெட்டிஷனுக்காக இப்போ நான் சொன்ன லிஸ்ட் ஆஃப் டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே உங்களோட ஆர்கனைசேஷன்லேருந்து கேட்பாங்க. நீங்கள் அது எல்லாமே சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். மேக் ஷூர் நீங்கள் இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணும்போது உங்களோட ஃபர்ஸ்ட் நேம், உங்களோட நா லாஸ்ட் நேம் அதுவும் கரெக்டாக இருக்கணும். அதே மாதிரி தான் உங்களோட எல்லா சர்டிஃபிகேட்ஸ்லுமே உங்களோட ஃபர்ஸ்ட் நேம், லாஸ்ட் நேம் எல்லாமே வந்து கரெக்டாக இருக்கணும். Right from your date of birth ஆகட்டும், இதுவுமே எல்லாமே கரெக்டாக இருக்கணும். நீங்கள் உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே, உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே, அதே மாதிரி நீங்கள் என்னெல்லாம் வந்து டாக்குமெண்ட்ஸ் வந்து நீங்கள் சப்மிட் பண்ண போகிறீங்களோ அதில் வந்து இதை யூனிக்காக செக் பண்ணுங்கள். ஏன்னா இது வந்து முக்கியமாக வந்து பார்க்கப்படும். ஸோ அதனால் வந்து உங்களோட நேமில் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருந்தாலும் அதையுமே முன்னாடி கரெக்ஷன் பண்ணுங்கள். நான் நான் நிறைய விதமான பீப்புள்ஸ் வந்து பார்த்துருக்கேன். அவங்க வந்து லாஸ்ட் மூமெண்ட்டில் வந்து இதை செக் பண்ணி அதுக்கப்புறம் சப்மிட் பண்ண போயிருந்தாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, சிலரோட டென்த்து மார்க் ஷீட் ஆகட்டும், டுவெல்த் மார்க் ஷீட் ஆகட்டும், அதிலோட சர் நேம் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருந்திருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்க Passport எடுத்தோடனே அதில் வந்து அவங்களோட சர் நேம் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருந்தது.
அதனால் நீங்கள் வந்து இதை வந்து கரெக்டாக வந்து பார்த்துக்கோங்க. ஏன்னா ஆல்ரெடி நீங்கள் வந்து லாட்ரி எப்போவுமே உங்களோட பாஸ்போர்ட்டை வந்து சப்மிட் பண்ணியிருப்பீங்க. ஸோ அப்போவே வந்து நீங்கள் இதை க்ராஸ் செக் பண்ணியிருக்கணும். ப்ளஸ் இப்போவும் ஒன்றும் இல்லை, நீங்கள் இதை வந்து டீட்டெயில்டாக வந்து ஒரு அனலைஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அது இல்லைனா அது நீங்கள் அதை எப்படி வந்து உங்கள் காலேஜ்லேயோ உங்களோட அதர் ஆர்கனைசேஷன்லேயோ எப்படி வந்து நீங்கள் டூப்ளிகேட் வந்து நேம் கரெக்ஷன் பண்ணி வாங்கலாம்னு சொல்லிட்டு அதையும் செக் பண்ணிக்கோங்க. once இந்த செட் ஆஃப் டாக்குமெண்ட்ஸ் நீங்கள் எல்லாமே சப்மிட் பண்ண உடனே இது வந்து யூஎஸ் எம்பசிக்கு வந்து போகும். ஸோ அவங்க வந்து உங்களோட இதுக்கு முன்னாடி வந்து உங்களோட அட்டார்னி வந்து இது எல்லாமே செக் பண்ணுவாங்க. அதில் அவங்களுக்கு எதனா வந்து டீட்டெயில்ஸ் தேவைப்பட்டுச்சுன்னா அதை வந்து உங்கள் கையில் வந்து டூ அண்ட் ஃப்ரோ கம்யூனிகேஷன்ஸ் பண்ணுவாங்க. once அவங்களுக்கு வந்து உங்கள் நீங்கள் கொடுத்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே பர்ஃபெக்டாக இருந்தது அப்படின்ற பட்சத்தில் வந்து பெட்டிஷன் ஃபைலிங்க்கு வந்து சப்மிஷன் பண்ணுவாங்க. ஜென்ரலாக ரெண்டு விதமான பெட்டிஷன் ஃபைலிங் இருக்குது. நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து H one B visa apply பண்ணுறனால உங்களோட ஆர்கனைசேஷன் வந்து வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்ட் விசா ஃபைலிங் தான் பண்ணுவாங்க. That's around takes ninety days. நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் ஏப்ரல் மே டைமில் வந்து அவங்க வந்து சப்மிட் பண்ணுறாங்களா, மோஸ்ட் ப்ராபபிளி உங்களுக்கு வந்து அக்டோபரில் வந்து உங்களோட பெட்டிஷன் வந்து அப்ரூவ் ஆகிடும். ஸோ இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா அதர் இது ப்ரீமியம் ப்ராசஸ் அது வந்து வந்து ஃபிஃப்டீன் ஒர்க்கிங் டேஸ் வந்து இருக்கும் ஜென்ரலாக. ஸோ இந்த வருஷம் வந்து நிறைய சேஞ்சஸ் வந்து இதில் கொண்டாடுறாங்க. ரைட் ஃப்ரம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் ஃபர்ஸ்ட்லேருந்து இந்த சேஞ்சஸ் எல்லாமே இம்ப்ளிமெண்ட் ஆகுது. ப்ரீமியம் ப்ராசஸ்க்கான காஸ்ட் வந்து டபுள் the times ஆகுது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களோட பெட்டிஷன் ஃபைலிங் காஸ்ட்டுமே வந்து அதிகமாகுது. ரைட் ஃப்ரம் இனிஷியல் காஸ்ட் நீங்கள் என்ன பே பண்ணுறீங்களோ அதுலேருந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் கிட்ட அதிகமாக வர மாதிரி இருக்குது. எக்ஸாக்ட் நம்பர்ஸ் எனக்கு வந்து தெரியல. ஸோ அந்த மாதிரி பர்சன்டேஜ் வேரி ஆகுது. ஸோ once நீங்கள் உங்களோட பெட்டிஷன் ஃபைல் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு உங்களோட ஹெச் உங்களோட ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட் வந்து சொன்னாங்கன்னா நீங்கள் நெக்ஸ்ட் ஸ்டெப் என்ன பண்ணணும்னு சொன்னாங்கன்னா அவங்க வந்து உங்களை வந்து போர்ட்டலில் வந்து க்ரியேட் பண்ண சொல்லுவாங்க. ஸ்டான்லி போர்ட்டலில் வந்து க்ரியேட் பண்ண சொல்லிவிட்டு உங்களோட D S one one sixty form வந்து நீங்கள் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஃபில் பண்ணிவிட்டு வந்து இந்தியாவில் எங்கே வந்து வீசா இன்டர்வியூ வந்து கன்சல்ட் இருக்கோ நீங்கள் வந்து உங்களோட அப்பாயின்மெண்ட் வந்து புக் பண்ணணும். ஸோ அப்பாயின்மெண்ட் கிடைக்கிறது வந்து கொஞ்சம் க டஃப்பாக தான் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து எவ்வளோ சீக்கிரம் வந்து உங்களுக்கு H one B petition கையில் வந்துருச்சோ உடனே இந்த ப்ராசஸ் வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சுங்க. இதை வந்து டிலேயே பண்ணாதீங்க. ஏன்னா ஜென்ரலாக மினிமம் நீங்கள் நைன்ட்டி டேஸ் இல்லை ஹண்ட்ரட் டேஸ் கூட வச்சுக்கலாம். மேக்ஸ் டு மேக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் மந்த் ஆகலாம், ஃபைவ் மந்த்ஸ் ஆகலாம். It's depends on pure luck. சில டைம் வந்து பார்த்தீங்கன்னா யாராவது அந்த ஸ்லாட்டை வந்து கேன்சல் பண்ணியிருந்தாங்கன்னா நீங்கள் அந்த டைமில் வந்து ஓப்பன் பண்ணும்போது உங்களுக்கு அது ஓப்பன் அவுட் ஆகிருக்கலாம். So within ten to fifteen டேஸ்லேயும் உங்களுக்கு வந்து வீசா பயோமெட்ரிக் ஃபஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். once biometric முடிச்ச உடனே நீங்கள் இன்டர்வியூக்கு டேட் ஃபிக்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இது ஜென்ரலி வந்து ஃபைவ் டேஸ் வந்து மேக்ஸிமம் பீரியட்ஸ் வச்சுக்கிற மாதிரி இருந்தாலும் ஓகே. என்னோடய கேஸ் படி பார்த்தீங்கன்னா வந்து நான் வந்து எனக்கு வந்து சென்னையில் கிடைக்கல, அதுக்கப்புறம் வந்து ஹைதராபாத்லேயும் கிடைக்கல, எனக்கு டெல்லியில் தான் கிடச்சிது. அதே மாதிரி நான் டெல்லி தான் ட்ராவல் பண்ணி என்னோடய பயோமெட்ரிக்கும் பண்ணேன். அதே மட்டும் இல்லாமல் என்னோடய இன்டர்வியூமே வந்து டெல்லியில் தான் பண்ணேன். ஸோ once நீங்கள் பண்ணும்போதே வந்து நீங்கள் உங்களுக்கு வந்து எங்கே வந்து உங்களோட பாஸ்போர்ட் டெலிவரி ஆகணும், வீசா ஸ்டாம்ப் ஆன பாஸ்போர்ட் எங்கே டெலிவரி ஆகணும்னு சொல்லிட்டு நீங்கள் கொடுக்கலாம். ஸோ நான் வந்து சென்னையில் கொடுத்துருந்தேன்னா நான் வித்தின் எனக்கு வந்து ஒரு டென் டேஸில் வந்து எனக்கும் ஒய்ஃப்க்கும் ரெண்டு பேருக்குமே வந்துச்சு. நான் போய் கலெக்ட் பண்ணிக்கிட்டேன். நான் வந்து எப்படி இன்டர்வியூக்கு ஃபைல் பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய H one B plus என்னோடய ஒய்ஃபோட ஹெச் ஃபோர் ரெண்டுத்தையும் சேர்த்து தான் வந்து நான் ஃபைல் பண்ணியிருந்தேன். அதனால் எங்கள் ரெண்டு பேருக்குமே வந்து ஒரே நேரத்தில் தான் வந்து பயோமெட்ரிக் பண்ணுற மாதிரி இருந்தது. அதே மாதிரி இன்டர்வியூமே ஒரே நேரத்தில் தான் கொடுக்குற மாதிரி இருந்தது. ஸோ அதனால் ரெண்டுமே கம்ப்ளீட் பண்ணதுனால ரெண்டு பேருக்குமே Passport வந்துச்சு. வந்த உடனே நாங்கள் வித்தின் ஒரு டென் டு ஃபிஃப்டீன் டேஸில் வந்து எங்களோட ட்ராவல் வந்து பிளான் பிளான் பண்ணிவிட்டு நாங்கள் வந்து யூஎஸ் வந்தோம். So this is how the process works. So once உங்களுக்கு H one B lottery வந்து செலக்ட் ஆனதுக்கப்புறம் லிஸ்ட் ஆஃப் டாக்குமெண்ட்ஸ் வந்து சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும் பெட்டிஷனுக்கு. அதுக்கான கிளியர் வீடியோ நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பண்ணுறேன். once அந்த ப்ராசஸ் முடிஞ்ச உடனே வந்து நீங்கள் வந்து பயோமெட்ரிக்கு ப்ளஸ் இன்டர்வியூக்கு வந்து இது பண்ணுற மாதிரி இருக்கும். once இது முடிஞ்சோடனே உங்களுக்கு வந்து Passport வரும். Passport வந்தோடனே you are almost set to go for a travel. So இதுதான் ஒரு கம்ப்ளீட் ப்ராசஸ். இதில் எதனா உங்களுக்கு வந்து கொரிஸ் இருந்ததுன்னா மறக்காமல் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி என் சேனல் இதான் ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Catch you in some another video. Bye bye, signing off.